ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஒரு டியூப்ளெக்ஸ் 3 பெட்ரூம் வீடு தான் இது. கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 24 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மெயின் டோர் கேட்டும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு கேட் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஒரு டீசென்ட் சைஸ் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ரஃப் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 3D டிசைனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் செட் பேக்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டோருக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரும் நல்ல ஒரு அழகான டீ குட் டோர் தான், அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு ஹால் நல்ல அழகாகவே ஸ்பேஷியஸாக இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. 100 இன்ச் டிவி கூட வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு பெரிய டிவி யூனிட் தான் இது. வந்து பூஜை ரூம் யூனிட். பூஜை ரூம் யூனிட்டும் நல்ல ஒரு டீ குட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 10ன்ற சைஸில் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். இந்த பெட்ரூமை முடிச்சுட்டு வெளில வந்தீங்கன்னா மறுபடியும் டிவி யூனிட்டை பார்க்குறீங்க. டிவி யூனிட்லேருந்து அக்னிமூலையில் உங்களுக்கு வந்து கிச்சனுங்க. ஸோ ஷெல்ஃபு எல்லா ப்ரொவிஷனும் வந்து உங்களுக்கு வந்து இதில் அழகாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 12ன்ற சைஸில் இந்த கிச்சன் நல்லா ஸ்பீஷஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டு, கபோர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு டீ குட் இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இதில் சொல்லியே ஆகணும், நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 யூனிட் தான் பண்ணியிருப்பாங்க. இவர் கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட்டும் இந்த சைடில் ஒரு ஆயில் புல்லிங் ட்ரேவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் தான். கிச்சனை பார்த்தோன்னா எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்தளவுக்கு அழகாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்து நல்ல ஒரு சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கீழே இருக்க ப்ரொவிஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. வாங்க மாடிக்கு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி படிக்கட்டு கீழே சொல்லி ஆகணுங்க. ஏன்னா படிக்கட்டு கீழே நிறைய பேர் யூஸ் பண்ண முடியாத லெவலில் பண்ணுவாங்க. இவங்க வந்து நல்லா வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம், இங்கே இன்வெர்டர் வச்சுக்கலாம், எல்லா ப்ரொவிஷனும் கீழே வச்சுருக்காங்க. மேலே படிக்கட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க, கிளாஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் 2 பெட்ரூமுங்க. இது வந்து கீழே இருந்து மேலே வர்றதுக்கு ஒரு பேசேஜ் தாங்க. இந்த லாபி ஏரியா. லாபி ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட் ஒட்டி கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஒரு பெட்டி பார்த்து ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து மாடியில் இருக்க ஃபஸ்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் பார்க்குறேன். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விட்த் வந்து பார்த்தீங்கன்னா 12, இது விட்த் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 18 இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய 2 ஜன்னல் வச்சு நல்லா சூப்பராக வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இது வந்து அழகாக ஒரு பேரட் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமும் வந்து 6க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஃபிட்டிங்கோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் தான் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இது நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷெல்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீ குட்டு டோரில் உங்களுக்கு வந்து மைக்கா ஒட்டி அழகாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. மேலே வந்து அழகாக லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராட்டின் இது போட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனிக்கு போகிறதுக்கு டோரு. உள்ளே வந்தீங்கன்னா அழகான ஒரு குட்டி பால்கனி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ தான் இது பார்க்குறீங்க. நல்லா எல்லாமே கிரானைட்டில் போட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபீலில் அழகாக இருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் லைக் கொடுங்க. Thank you.